இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா 2024-25ஆம் ஆண்டுக்கான நிதிநிலை அறிக்கையை பட்ஜெட் வந்து பாத்தீங்கன்னா நிர்மலா சீதாராமன் அவர்கள் தாக்கல் பண்ணியிருக்காங்க. இந்த மத்திய பட்ஜெட் வந்து பாத்தீங்கன்னா யாரை சந்தோஷப்படுத்துதோ இல்லையோ, ஆந்திர முதலமைச்சர் சந்திரபாபு நாயுடு அவர்களையும் பீகார் முதலமைச்சர் நிதிஷ்குமார் அவர்களையும் ரொம்பவே சந்தோஷப்படுத்துது அப்படின்னே சொல்லாங்க. ஏன்னா ஆந்திராவோட உள்கட்டமைப்பு வசதிக்காக கிட்டத்தட்ட 15,000 கோடி நிதி ஒதுக்கீடு செஞ்சிருக்காங்க. அதே போல பீகார் மாநிலத்தில் இருக்கக்கூடிய பேரிடர் மீட்பு பணிக்காக வெள்ள நிவாரணம், புயல் நிவாரண நிதிக்காக வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட 11,500 கோடி வந்து ஒதுக்கீடு செய்திருக்காங்க. ஒரு பக்கம் வந்து பாத்தீங்கன்னா நம்ம தமிழக முதல்வர் ஐயா ஸ்டாலின் அவர்கள் என்ன சொல்றாருன்னா, தமிழ்நாட்டுல 3 வருடங்களா செயல்படுத்தாம இருக்கக்கூடிய மெட்ரோ ரயில் திட்டத்துக்கு நிதியே கொடுக்கல. சோ தமிழ்நாட்டை வந்து பாத்தீங்கன்னா ஒருதலை பட்சமா மத்திய அரசாங்கம் வஞ்சிக்குது அப்படின்னு வந்து ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறாங்க. சோ இந்த நிதிநிலை அறிக்கை பாக்குறப்போ உண்மையிலே இவங்க வந்து தமிழ்நாடை வஞ்சிக்கிறாங்களோ அப்படின்னு தான் நமக்கு தோணுது. காரணம் என்னன்னா, தமிழ்நாட்டுல வந்து பாத்தீங்கன்னா பிரதமர் மோடி ஐயா அவர்கள் தலைமையிலான கிட்டத்தட்ட இந்த 10 வருஷ ஆட்சி காலத்துல 2014ல இருந்து எத்தனையோ புயல்கள் வந்திருக்கு. கஜா புயல் வந்திருக்கு, வர்தா புயல், வர்தா புயலெல்லாம் சென்னையை பெருமளவுல பாதிச்சுச்சுன்னே சொல்லாங்க. வர்தா புயல், கஜா புயல், ஓக்கி புயல், நிஜாம் புயல், இந்த மாதிரி நிறைய புயல்கள் வந்தப்போ மத்திய குழு வந்து இங்க ஆய்வு பண்ணுவாங்க. நம்ம தமிழ்நாட்டுல எந்த அளவுக்கு இந்த புயல்களோட பாதிப்பு இருக்கு அப்படின்னு ஆய்வு பண்ணாங்க. ஒவ்வொரு தடவையும் இங்க இருக்கக்கூடிய முதல்வர்கள் இந்த புயலுக்கு வந்து 2000 கோடி நிவாரண நிதி கொடுங்க, வர்தா புயலுக்கு வந்து 2500 கோடி நிவாரண நிதி கொடுங்க அப்படின்னு கேட்டப்பெல்லாம் அவங்க சொன்ன பதில் என்ன தெரியுங்களா? இழப்பீடு கொடுக்கக்கூடிய அளவுக்கு இந்த புயல் ஒன்றும் பெரிய பாதிப்பை ஏற்படுத்தல அப்படின்னு வந்து ஒரு அதிர்ச்சிகரமான ரிப்போர்ட்டை கொடுத்துட்டு தமிழ்நாட்டுக்கு ஒரே ஒரு ரூபாய் கூட நிவாரண நிதியா இவங்க கொடுக்கல. ஆனா இன்னைக்கு இவங்க தாக்கல் பண்ணியிருக்கிற பட்ஜெட்ல வந்து பாத்தீங்கன்னா பீகாருக்கு பேரிடர் மீட்பு பணியாகவும் வெள்ள புயல் நிவாரண நிதியாகவும் 11,500 கோடி ரூபாய் இவங்க கொடுத்துருக்காங்கன்னா, அப்போ உண்மையிலேயே தமிழ்நாடு வந்து பாத்தீங்கன்னா ஒருதலை பட்சமா வஞ்சிக்கப்படுது அப்படின்றதாங்க உண்மை. தமிழ்நாட்டுக்கான சிறப்பு திட்டங்கள் எதுவும் இல்லாதது வந்து பாத்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய ஏமாற்றத்தை இந்த 2024-25 பட்ஜெட் கொடுத்துருக்கு அப்படின்னு நம்ம சொல்லாங்க. இந்த பட்ஜெட்டோட இன்னொரு ஹைலைட்டான விஷயம் என்னன்னு வந்து பாத்தீங்கன்னா, ராணுவத்திற்கு கிட்டத்தட்ட 6.22 லட்சம் கோடி ஒதுக்கி இருக்காங்க. இது நல்ல வரவேற்கத்தக்க விஷயம், சந்தோஷப்பட விஷயம் தான். ஏன்னா நாட்டை பாதுகாக்கக்கூடிய ராணுவ வீரர்களுக்கும் அந்த ராணுவ படைகளுக்கு கிட்டத்தட்ட 6.22 லட்சம் கோடி ஒதுக்கி இருக்காங்க. அதே நேரத்துல ஒரு நாட்டோட மிக முக்கியமான முதுகெலும்பு விவசாயத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா வெறுமனே 1,52,000 கோடி தான் ஒதுக்கி இருக்கிறாங்க. இந்த 1,52,000 கோடின்றது ஒரு பெரிய விஷயமா இருந்தாலும் இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, இன்னும் கொஞ்சம் ஒதுக்கி இருக்கலாம். அதாவது கடந்த 10 ஆண்டு காலத்துல மோடி ஐயா பிரதமரா இருந்த 10 ஆண்டு காலத்துல வந்து பாத்தீங்கன்னா விவசாயிகள் நிறைய போராட்டங்கள் நடத்திருக்காங்க, நிறைய கோரிக்கைகள் அவங்க வச்சிருக்காங்க. எலெக்ஷன் டைம்ல கூட வந்து பாத்தீங்கன்னா போராட்டங்கள் நடத்திருக்காங்க. ஸோ அந்த நேரத்துல மட்டும் வந்து பாத்தீங்கன்னா அந்த கோரிக்கைகள் நிறைவேற்றப்பட்டது. பஞ்சாப்ல இருக்கக்கூடிய விவசாயிகள் டெல்லியில வந்து போராட்டம் பண்ண உடனே எலெக்ஷன் டைம்ன்றதுனால மோடி ஐயா வந்து அந்த கோரிக்கைகளை ஏற்று அவங்களோட கோரிக்கையை வந்து ஏத்துக்கிட்டாரு. இன்னும் விவசாயிகள் வந்து நிறைய கோரிக்கை வெளியில சொல்ல முடியாத அளவுக்கு இருக்கு. விவசாய கடன் எத்தனையோ கோடிகள் இருக்கு. ஸோ அதெல்லாம் இவங்க தள்ளுபடி பண்ணியிருந்தாங்கன்னா இந்த 24-25 பட்ஜெட் ரொம்பவே ஹைலைட்டா இருந்திருக்குன்றது என்னுடைய அபிப்பிராயம். 10 வருடங்களுக்கு முன்னால மோடி ஐயா அவர்கள் குஜராத்ல முதலமைச்சராக இருந்தப்போ அவரு முதலமைச்சர் ஆகிறதுக்கு மிக முக்கியமான திட்டம் எதுன்னு வந்து பாத்தீங்கன்னா விவசாய திட்டம். அதுல எந்த திட்டம்னு வந்து பாத்தீங்கன்னா நீர்வழி பகுதி மேம்பாட்டு திட்டம். அதாவது ஒவ்வொரு கிராமத்துலயும் வந்து பாத்தீங்கன்னா மழைநீர் சேகரிப்புக்காக தடுப்பணை கட்டுறது, குளம் குட்டை வெட்டுறது, பண்ணை குட்டை வெட்டுறது, செடிகள் விவசாய தரிசு நிலங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா மாங்காய், சப்போட்டா, கொய்யா அந்த மாதிரி தரிசு நில வறட்சியை தாங்கக்கூடிய பயிர்களை கொடுக்கறது, இந்த மாதிரி விஷயங்களை செஞ்சதுனால்தான் மோடி ஐயா அவர்கள் குஜராத்ல முதலமைச்சரானார். கடந்த 10 வருஷத்துல இந்த நீர்வழி பகுதி மேம்பாட்டு திட்டம், இந்த தடுப்பணை கட்டுறது, வில்லேஜ் பாண்ட் வெட்டுறது, இந்த திட்டங்கள் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா மொத்தமா முடங்கி போய் காலி பண்ணிட்டாங்க அப்படின்னு நம்ம சொல்லாங்க. சோ இந்த 1,52,000 கோடியில இது போன்ற மழைநீர் சேகரிப்பு திட்டங்கள், வறட்சி நிலங்களை தாங்கி வளரக்கூடிய வறட்சி பயிர்களுக்கான மானிய திட்டங்கள், இந்த மாதிரியான திட்டங்கள் எல்லாம் வந்து செயல்படுத்தியிருக்காங்களா அப்படின்றத நம்ம பார்க்கணும். ஸோ அந்த மாதிரி திட்டங்கள் எல்லாம் செயல்படுத்தாம வெறுமனே நாங்க விவசாய திட்டங்களுக்காக 1,52,000 கோடி கொடுக்குறோம்னா அது எந்த விதத்திலையும் பயன் இல்லை அப்படின்றதாங்க உண்மை. அதே போல இந்த பட்ஜெட்ல நம்ம பெரிதும் எதிர்பார்த்தது என்னன்னு வந்து பாத்தீங்கன்னா பெட்ரோல் டீசல் விலை எதுனா குறைப்பு வருமானு எதிர்பார்த்தோம். ஸோ அந்த அத்தியாவசிய பொருள் எதுவுமே வந்து பாத்தீங்கன்னா இதில் நமக்கு இல்லை அப்படின்னு தாங்க நம்ம சொல்ல முடியும். ஸோ பட்ஜெட் தாக்கல்ல இந்த மாதிரி ஒரு சில மைனஸ் பாயிண்ட் இருந்தாலும் பிளஸ் பாயிண்ட் ஒரு சில விஷயங்களும் இருக்குதுங்க. அதாவது மின் திட்டங்களுக்காக வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட 26,400 கோடி வந்து ஒதுக்கியிருக்காங்க. இந்த 26,400 கோடியில வந்து பாத்தீங்கன்னா புதிய மின் திட்டங்கள், காற்றாலைகள் ஆரம்பிக்கிறது, அதே போல அணுமின் உலைகள் ஆரம்பிக்குது, இந்த மாதிரி விஷயங்களுக்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா 26,400 கோடி ஒதுக்கியிருக்காங்க. அதே போல முத்ரா கடன் திட்டம், சாலையோர பகுதிகளில் வைத்திருக்கக்கூடிய கடைகளுக்கு வந்து பாத்தீங்கன்னா 20 லட்சம் வரையிலும் லோன் கொடுக்கலாம் அப்படின்றதுக்காக இந்த முத்ரா கடன் திட்டத்தை வந்து இன்னும் அதிகப்படுத்தியிருக்காங்க. அது ஒரு அட்வான்டேஜ். உயர்கல்விக்கான கல்வி கடன் வந்து பாத்தீங்கன்னா 10 லட்சம் வரைக்கும் வந்து கொடுக்கலாம் அப்படின்னு இருக்காங்க. ஸோ இதுவும் வந்து பாத்தீங்கன்னா ஒரு பிளஸ் பாயிண்ட் தான். அடுத்து வந்து பாத்தீங்கன்னா சாலை இணைப்புகளுக்கு வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட 26,000 கோடி வந்து ஒதுக்கி இருக்காங்க. ஸோ இது வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப ஹைலைட்டான விஷயம். அதே போல புற்றுநோய்க்கு மிக முக்கியமான 3 மருந்துக்கு வந்து பாத்தீங்கன்னா சுங்க கட்டணம் வந்து குறைச்சிருக்காங்க. தங்கம் வெள்ளிக்கு வந்து பாத்தீங்கன்னா சுங்க கட்டணத்தையும் வந்து குறைச்சிருக்காங்க. அதே போல செல்போனோட உதிரி பாகங்கள், செல்போன் சார்ஜர்கள்லாம் வந்து பாத்தீங்கன்னா 15% வரி விதிப்பு வந்து பாத்தீங்கன்னா குறைச்சிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு சில அட்வான்டேஜான விஷயம் கூட வந்து பாத்தீங்கன்னா இந்த நிதிநிலை அறிக்கையில சீதாராமன் அவர்கள் சமர்ப்பிச்சிருக்காங்க. ஒரு சாதாரண குடிமகனா இருந்து, ஒரு சாதாரண மிடில் கிளாஸ் மேனா இருந்து இந்த பட்ஜெட்ல வீடியோ பார்த்துட்டு இருக்கிற உங்களுக்கும் வீடியோ பண்ணிட்டு இருக்கிற எனக்கும் எதனா அட்வான்டேஜ், எதனா நல்லது நடந்திருக்கான்னு வந்து பாத்தீங்கன்னா எதுவும் இல்லை அப்படின்னு தான் சொல்ல முடியும். காரணம் என்னன்னா நம்ம பொதுமக்கள் அன்றாடம் பயன்படுத்தக்கூடிய பருப்பு, எண்ணெய், மளிகை பொருட்கள், உணவுப் பொருட்கள் இதன் மீதான ஜிஎஸ்டி எதனா குறைச்சிருக்காங்களா அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா எதுவும் குறைக்கல. ஸோ தொடரும் கஷ்டங்கள், தொடரும் அவலங்கள் தொடர்ந்து கொண்டே தான் இருக்கும் அப்படின்ற மாதிரி தான் இந்த மத்திய பட்ஜெட் வந்து காட்டுதே தவிர நம்ம அடித்தட்டு மக்களுக்கும் நடுத்தர மக்களுக்கும் பயன்படுத்தக்கூடிய அளவுக்கு, பயன்பெறும் அளவுக்கு இந்த பட்ஜெட் இருக்குதான்னு வந்து காட்டினா நம்ம இல்லைன்னு தாங்க சொல்ல முடியும்.